நாளை கரையை கடக்கிறது பெங்கல் புயல். சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், காஞ்சிபுரம் உட்பட ஏழு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை. புயலை எதிர்கொள்ள செங்கல்பட்டு மாவட்டத்தில் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருப்பதாக ஆட்சியர் தகவல். கட்டட வாடகைக்கு பதினெட்டு விழுக்காடு ஜிஎஸ்டி வரி விதிக்க எதிர்ப்பு. விருதுநகரில் கடைகளை அடைத்து வணிகர்கள் மனித சங்கிலி. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் தேவைப்பட்டால் எடப்பாடி பழனிசாமியிடம் விசாரணை. அரசு வழக்குரைஞர் தகவல். கடலூரில் மீனவர்கள் கடலுக்கு செல்லாத நிலையில் வெளிமாநிலங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட கெட்டுப்போன மீன்கள் பறிமுதல். ஓ பன்னீர்செல்வம் மீதான சொத்து குவிப்பு வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் மறு விசாரணை செய்ய உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை. ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரியில் புதிதாக கல்குவாரி அமைக்க எதிர்ப்பு. வீடுகளில் கருப்பு கொடி கட்டி பொதுமக்கள் போராட்டம். கிருஷ்ணகிரி அருகே பெட்டக சரக்குந்தில் கர்நாடகாவுக்கு கடத்த முயன்ற பனிரெண்டு டன் நியாய விலைக் கடை அரிசி பறிமுதல். ஓட்டுநர் கைது. திண்டுக்கல் அருகே சேதமடைந்துள்ள சாலையை சீரமைக்க கோரி சாலையில் தேங்கிய மழைநீரில் குளித்து நூதன போராட்டம். மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தில் மது போதையில் கணவன் மனைவியிடையே தகராறு. தடுக்க வந்த பெண் காவலர்களை தாக்க முயற்சி.